Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூவை வச்சு ஒரு சூப்பரான கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நூறு கிராம் பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வாழைப்பூவில் இருக்கிற அந்த துவர்ப்பு டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கெலாம் பிடிக்காது. அதனாலேயே வாழைப்பூ சாப்பிட மாட்டாங்க. இதில் கால் கப் தேங்காய் சேர்த்து கொடுத்தோன்னா வாழைப்பூவில் இருக்கிற அந்த துவர்ப்பு டேஸ்ட்டு போயிட்டு கூட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போது குக்கரை மூடி மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்துருச்சு. குக்கரை திறந்து கூட்டு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பும் வாழைப்பூவும் நல்லா வெந்திருக்கு. இந்த கரண்டியாலேயே லேசாக மசிச்சு விட்டுக்கலாம். இந்த கூட்டுக்கு இப்போ நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சோன்னே இதை அப்படியே எடுத்து அந்த கூட்டில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான நல்லா டேஸ்ட்டான வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.